தீபா பேரவையின் மண்டல பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் திரு பாண்டுரங்கன் அவர்களும் பேரவையின் முன்னணி பொறுப்பாளர்கள் சிலரும் விடுதலை சிறுத்தைகளின் ஆதரவை கோரி நேரிலே வந்து சந்தித்தனர். ஆர்கே நகர் தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் திருமதி தீபா அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஏற்கனவே நாங்கள் மக்கள் நலக்கூட்டு இயக்கத்தின் ஒரு அங்கம் என்கிற அடிப்படையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஆர்கே நகர் தொகுதிக்கான இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடப் போவதும் இல்லை, யாரையும் ஆதரிப்பதும் இல்லை என்ற முடிவை எடுத்திருக்கிறோம். மக்கள் நலக்கூட்டு இயக்கத்தில் ஒரு அங்கமாக இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஆர்கே நகர் தொகுதியில் வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறது. ஆகவே சிபிஎம் கட்சி வேட்பாளரையும் ஆதரிக்க இயலாத நிலையில் உள்ள நாங்கள் உங்கள் கோரிக்கைக்கு ஒரு நேர்மறையான பதிலை அளிக்க இயலவில்லை என்பதை எடுத்துச் சொன்னோம். என்றாலும் கூட உங்கள் முடிவை முடிந்தால் மறுபரிசீலனை செய்யுங்கள் என்று மதிப்பிற்குரிய முன்னாள் அமைச்சர் திரு பாண்டுரங்கன் அவர்கள் கேட்டுக்கொண்டார். இது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு. இடைத்தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இணைந்து எடுத்த அந்த முடிவை அந்த முடிவில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். தமிழகத்தை சார்ந்த விவசாயிகள் கடந்த ஒரு வார காலமாக புதுதில்லியில் தமிழகத்தை வறட்சி மாநிலமாக அறிவிக்க வேண்டும், தேசிய கடன்களில் பெற்ற விவசாயிகளின் கடன்களை முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும், காவிரி நதிநீர் மேலாண்மை வாரியத்தை உடனடியாக அமைக்க வேண்டும் போன்ற பல கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு வடிவங்களில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
மைய அரசு போராடும் தமிழக விவசாயிகளின் கோரிக்கைகளை பரிசீலிக்க வேண்டும். அவர்களை நேரிலே சந்திக்கிற ஒரு ஏற்பாட்டை மத்திய அரசு உடனடியாக செய்ய வேண்டும். வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு தமிழகம் கடுமையான வறட்சிக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. குடிநீருக்கே அல்லாடும் அவலம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே மைய அரசு மேலும் காலம் தாழ்த்தாமல் தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய வறட்சி நிவாரணத்தை உடனடியாக அளிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் வலியுறுத்துகிறோம். வார்தா புயலால் பாதிக்கப்பட்ட சென்னை உள்ளிட்ட கடலோர மாவட்டங்கள் ஏறத்தாழ ஒன்பது மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்னும் அந்த புயல் நிவாரணம் கூட வழங்கப்படவில்லை என்பது வேதனைக்குரியது. எனவே மைய அரசு வார்தா புயல் நிவாரண நிதியும் வறட்சி நிவாரண நிதியும் உடனடியாக ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம். நொடிக்கு இரண்டாயிரம் கன அடி தண்ணீரை தமிழகத்திற்கு திறந்துவிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் மீண்டும் கர்நாடக அரசுக்கு அறிவுறுத்தி இருக்கிறது. மறுபடியும் கர்நாடக முதல்வர் தண்ணீர் இல்லை, தமிழகத்திற்கு வழங்க இயலவில்லை என்று கூறியிருக்கிறார். இந்த நிலையில் மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பையும் நடைமுறைப்படுத்த இயலாது என்று சொல்லுகிற கர்நாடக அரசுக்கு என்ன வழிகாட்டப் போகிறது என்பதை கேள்வி எழுப்ப வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. மைய அரசு இதில் தலையிட வேண்டும். உச்சநீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு ஆவண செய்ய வேண்டும். தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய தண்ணீரை உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் வழங்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது. காவிரி நீர் மேலாண்மை வாரியத்தை அமைப்பதும் உடனடியான ஒரு தேவையாக இருக்கிறது. ஆகவே அதிலும் காலம் தாழ்த்தக்கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது. தமிழகத்தில் சுமார் ஒன்பதுக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் பதவிகளை இன்னும் நிரப்பவில்லை. பத்துக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்களில் ரிஜிஸ்ட்ரார் என்கிற பதிவாளர் பதவிகளும் கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்கிற பதவிகளும் இன்னும் நிரப்பப்படாமல் நீண்ட காலமாக காலியாக உள்ளன.
இதனால் பல்கலைக்கழக நிர்வாகங்களில் எடுக்கப்பட வேண்டிய முடிவுகள் காலதாமதம் ஆகின்றன. பல்கலைக்கழகங்கள் மற்றும் அந்த பல்கலைக்கழகங்களுக்கு உட்பட்ட கல்லூரிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு உதவித்தொகை ஸ்காலர்ஷிப் வழங்குவதிலும் காலதாமதம் ஏற்பட்டு வருகிறது. ஆகவே தமிழக அரசு விரைந்து பல்கலைக்கழகங்களில் நிரப்பப்படாத துணைவேந்தர் உள்ளிட்ட பதவிகள் அனைத்தையும் உடனடியாக நிரப்புவதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே கேட்டுக்கொள்வதோடு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பிரதிநிதித்துவம் அளிக்கக்கூடிய வகையில் துணைவேந்தர் நியமனங்களில் தாழ்த்தப்பட்டோருக்கு போதிய பிரதிநிதித்துவத்தை அளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், பிரிட்ஜோன்ற ஒரு மீனவர் இறந்துருக்கு, ஒரு இறந்து கொஞ்ச நாள் கூட ஒரு சில நாட்கள் தான் ஆயிருக்கு. இதுக்கு இடையில முந்தானைக்கு பார்த்தீங்கன்னா மீனவர்கள் ஒரு பத்து பேரை சிறை பிடிச்சிருக்காங்க இலங்கை மீனவர், இலங்கை கடற்படையினர். இதை பற்றி.
தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு இழைக்கப்படுகிற கொடுமைகள் குறைந்த பாடில்லை. சிங்கள இனவெறி ஆட்சியாளர்கள், குறிப்பாக கப்பற்படையினர், மீன்பிடிக்கச் செல்லும் தமிழ்நாட்டு மீனவர்களை கைது செய்வதும், வலை உள்ளிட்ட பல்வேறு உடைமைகளை கைப்பற்றி அதை சேதப்படுத்துவதும் போன்ற நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர் சிங்கள கடற்படையினர். ஆனால் நம்முடைய இந்திய அரசு இதற்கு ஒரு தீர்வை காண்பதற்கு எந்த முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை என்பது வேதனை அளிக்கிறது. பிரிட்ஜோ துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்ட பிறகு மிகப்பெரிய அளவில் மீனவ பெருங்குடி மக்களும் தமிழ் தேசிய உணர்வாளர்களும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டது அனைவருக்கும் தெரியும். அதன் பின்னர் இப்போது பத்துக்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்கள் சிங்கள கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. மத்திய அரசு வழக்கம் போல வாளாவிருக்காமல், அமைதி காக்காமல் உடனடியாக இதில் தலையிட வேண்டும். தமிழ்நாட்டு மீனவர்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
Okay sir.
Okay, thank you sir.
இந்த போக்குவரத்து கழக தொழிலாளர்கள்
ஆ, ஒரு நிமிஷம் ரெடியாப்பா?
சார் ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க. ஃபேன் போட்டு கொஞ்சம் ஃபேன் ஃபேன் போட்டு
லைவ் லைவ் போயிட்டு
இல்லை கட் பண்ணாங்க.
கட் பண்ணியாச்சா?
ஒரு ரெண்டு நிமிஷம் சார்.
லைவ்.
ட்ரான்சாக்ஷன்.
சொல்றாங்க. தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் ஏறத்தாழ அறுபத்தி ஐயாயிரம் பேர் தங்களுக்கு முறையாக ஓய்வூதியம் அளிக்கப்படவில்லை என்ற கோரிக்கையை மையப்படுத்தி கடந்த ஏழு நாட்களாக தொடர் போராட்டத்தில், காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டக் குழுவினரை உடனடியாக தமிழக அரசு அழைத்து பேச வேண்டும். அவர்களது கோரிக்கைகளை கனிவுடன் பரிசீலித்து அவற்றை நிறைவேற்ற முன்வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். பென்ஷன் சீர் பென்ஷன் சீரமைப்பு குழு தமிழக அரசால் நியமிக்கப்பெற்று இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள், ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின் பென்ஷன் வழங்குவதில் உள்ள குறைபாடுகள், சிக்கல்கள் குறித்து ஆய்வு செய்தது. இந்த பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கென்று உருவாக்கப்பட்ட ஒரு trust, P F trust, pension trust, இனி இந்த அறக்கட்டளையின் மூலம் இவர்களுக்கு பென்ஷன் வழங்க இயலாது. ஏனென்றால் அறக்கட்டளைக்கு போதிய நிதி இல்லை, வருமானமும் இல்லை. ஆகவே ஓய்வு பெற்ற போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய பென்ஷன் ஓய்வூதியத்தை தமிழக அரசே ஏற்று வழங்க வேண்டும். அதாவது இந்த அறக்கட்டளை மூலம் வழங்குவது என்கிற நடவடிக்கையை கைவிட்டு தமிழக அரசே நேரடியாக இவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். ஓய்வு பெறுகிற போது வழங்கப்பட வேண்டிய பண பலன்கள், மானிட்டரி பெனிஃபிட்ஸ், இந்த தொழிலாளர்களுக்கு முறையாக கிடைப்பதில்லை. கடந்த மூன்று வருடங்களாக இதில் கடுமையான சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளன. இப்படிப்பட்ட இந்த சிக்கல்களையெல்லாம் சீர் செய்ய வேண்டுமானால், தீர்வு காண வேண்டுமானால் போக்குவரத்து கழக தொழிலாளர்களையும் அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும். இதுவும் தொழிலாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கை. ஆகவே தமிழக அரசு இந்த கோரிக்கைகளை கனிவுடன் பரிசீலிக்க வேண்டும், ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஏற்கனவே நாங்கள் மக்கள் நலக்கூட்டு இயக்கத்தின் ஒரு அங்கம் என்கிற அடிப்படையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஆர் கே நகர் தொகுதிக்கான இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடப் போவதும் இல்லை, யாரையும் ஆதரிப்பதும் இல்லை என்ற முடிவை எடுத்திருக்கிறோம். மக்கள் நலக்கூட்டு இயக்கத்தில் ஒரு அங்கமாக இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஆர் கே நகர் தொகுதியில் இருக்கிறது. ஆகவே சிபிஎம் கட்சி வேட்பாளரையும் ஆதரிக்க இயலாத நிலையில் உள்ள நாங்கள் உங்கள் கோரிக்கைக்கு ஒரு நேர்மறையான பதிலை அளிக்க இயலவில்லை என்பதை எடுத்துச் சொன்னோம். என்றாலும் கூட உங்கள் முடிவை முடிந்தால் மறுபரிசீலனை செய்யுங்கள் என்று மதிப்பிற்குரிய முன்னாள் அமைச்சர் திரு பாண்டுரங்கன் அவர்கள் கேட்டுக்கொண்டார். இது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு. இடைத்தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இணைந்து எடுத்த அந்த முடிவை அந்த முடிவில் நாங்கள் தமிழக முதலமைச்சர் கடந்த ஒரு வாரமாக புதுதில்லியில் தமிழகத்தை வறட்சி மாநிலமாக அறிவிக்க வேண்டும், தேசிய கடன்களை பெற்ற விவசாயிகளின் கடன்களை முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும், காவிரி நதிநீர் மேலாண்மை வாரியத்தை உடனடியாக அமைக்க வேண்டும் போன்ற பல கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு வடிவங்களில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மைய அரசு போராடும் தமிழக விவசாயிகளின் கோரிக்கைகளை பரிசீலிக்க வேண்டும். அவர்களை நேரிலே சந்திக்கிற ஒரு ஏற்பாட்டை மத்திய அரசு உடனடியாக செய்ய வேண்டும்.
வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு தமிழகம் கடுமையான வறட்சிக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. குடிநீருக்கே அல்லாடும் அவலம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே மைய அரசு மேலும் காலம் தாழ்த்தாமல் தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய வறட்சி நிவாரணத்தை உடனடியாக அளிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் வலியுறுத்துகிறோம். வார்தா புயலால் பாதிக்கப்பட்ட சென்னை உள்ளிட்ட கடலோர மாவட்டங்கள் ஏறத்தாழ ஒன்பது மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்னும் அந்த புயல் நிவாரணம் கூட வழங்கப்படவில்லை என்பது வேதனைக்குரியது. எனவே மைய அரசு வார்தா புயல் நிவாரண நிதியும் வறட்சி நிவாரண நிதியும் உடனடியாக ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம். நொடிக்கு இரண்டாயிரம் கன அடி தண்ணீரை தமிழகத்திற்கு திறந்துவிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் மீண்டும் கர்நாடக அரசுக்கு அறிவுறுத்தி இருக்கிறது. மறுபடியும் கர்நாடக முதல்வர் தண்ணீர் இல்லை, தமிழகத்திற்கு வழங்க இயலவில்லை என்று கூறியிருக்கிறார். இந்த நிலையில் மத்திய அரசு உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை நடைமுறைப்படுத்த இயலாது என்று சொல்லுகிற கர்நாடக அரசுக்கு என்ன வழிகாட்டப் போகிறது என்பதை கேள்வி எழுப்ப வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. மைய அரசு இதில் தலையிட வேண்டும். உச்சநீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு ஆவண செய்ய வேண்டும். தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய தண்ணீரை உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் வழங்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது. காவிரி நீர் மேலாண்மை வாரியத்தை அமைப்பதும் உடனடியான ஒரு தேவையாக இருக்கிறது. ஆகவே அதிலும் காலம் தாழ்த்தக்கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது. சுமார் ஒன்பதுக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் பதவிகளை இன்னும் நிரப்பவில்லை. பத்துக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்களில் ரிஜிஸ்ட்ரார் என்கிற பதிவாளர் பதவிகளும் கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்கிற பதவிகளும் இன்னும் நிரப்பப்படாமல் நீண்ட காலமாக காலியாக உள்ளன. இதனால் பல்கலைக்கழக நிர்வாகங்களில் எடுக்கப்பட வேண்டிய முடிவுகள் காலதாமதம் ஆகின்றன. பல்கலைக்கழகங்கள் மற்றும் அந்த பல்கலைக்கழகங்களுக்கு உட்பட்ட கல்லூரிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு உதவித்தொகை ஸ்காலர்ஷிப் வழங்குவதிலும் காலதாமதம் ஏற்பட்டு வருகிறது.
ஆகவே தமிழக அரசு விரைந்து பல்கலைக்கழகங்களில் நிரப்பப்படாத துணைவேந்தர் உள்ளிட்ட பதவிகள் அனைத்தையும் உடனடியாக நிரப்ப ஆவண செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே கேட்டுக்கொள்வதோடு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பிரதிநிதித்துவம் அளிக்கக்கூடிய வகையில் துணைவேந்தர் நியமனங்களில் தாழ்த்தப்பட்டோருக்கு போதிய பிரதிநிதித்துவத்தை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
சார், பிரிட்ஜோன்ற ஒரு மீனவர் இறந்துருக்க ஒரு இறந்து கொஞ்ச நாள் கூட ஒரு சில நாட்கள் தான் ஆயிருக்கு. இதுக்கு இடையில முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா மீனவர்கள் ஒரு பத்து பேரை சிறை பிடிச்சிருக்காங்க இலங்கை மீனவர், இலங்கை கடற்படையினர். இதை பற்றி
தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு இழைக்கப்படுகிற கொடுமைகள் குறைந்த பாடில்லை. சிங்கள இனவெறி ஆட்சியாளர்கள், குறிப்பாக கப்பற்படையினர், மீன்பிடிக்கச் செல்லும் தமிழ்நாட்டு மீனவர்களை கைது செய்வதும், வலை உள்ளிட்ட பல்வேறு உடைமைகளை கைப்பற்றி அதை சேதப்படுத்துவதும் போன்ற நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர் சிங்கள கடற்படையினர். ஆனால் நம்முடைய இந்திய அரசு இதற்கு ஒரு தீர்வை காண்பதற்கு எந்த முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை என்பது வேதனை அளிக்கிறது. பிரிட்ஜோ துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்ட பிறகு மிகப்பெரிய அளவில் மீனவ பெருங்குடி மக்களும் தமிழ் தேசிய உணர்வாளர்களும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டது அனைவருக்கும் தெரியும். அதன் பின்னர் இப்போது பத்துக்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்கள் சிங்கள கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. மத்திய அரசு வழக்கம் போல வாளாவிருக்காமல், அமைதி காக்காமல் உடனடியாக இதில் தலையிட வேண்டும். தமிழ்நாட்டு மீனவர்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
Okay, thank you sir.
போக்குவரத்து கழக தொழிலாளர்கள்
ஆ, ஒரு நிமிஷம். ரெடியாப்பா?
சார் ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க, ஃபேன் போட்டு கொஞ்சம் ஃபேன் ஃபேன் போட்டு. இல்லை இல்லை, கட் பண்ணாங்க. நான்
கட் பண்ணியாச்சா?
ஒரு ரெண்டு நிமிஷம் சார், படிச்சு.
நீதி.
ம். இப்படி வாயா தள்ளிய இல்லை உள்ளே போ, அங்கே கிராஸ் தானே நிற்கிறேன். ஆள் ஒரு மூளை கரெக்டாக போட்டி போடுவாங்க.
ரெடியா இப்போ? ரெடியாப்பா? ரெடிண்ணே.
தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் ஏறத்தாழ அறுபத்தி ஐயாயிரம் பேர் தங்களுக்கு முறையாக ஓய்வூதியம் அளிக்கவில்லை என்ற கோரிக்கையை மையப்படுத்தி கடந்த ஏழு நாட்களாக தொடர் போராட்டத்தில், காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டக் குழுவினரை உடனடியாக தமிழக அரசு அழைத்து பேச வேண்டும். அவர்களது கோரிக்கைகளை கனிவுடன் பரிசீலித்து அவற்றை நிறைவேற்ற முன்வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். பென்ஷன் சீர் பென்ஷன் சீரமைப்பு குழு தமிழக அரசால் நியமிக்கப்பட்டு இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள், ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின் பென்ஷன் வழங்குவதில் உள்ள குறைபாடுகள் செய்தது. இந்த பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கென்று உருவாக்கப்பட்ட ஒரு trust, P F trust, pension trust. இனி இந்த அறக்கட்டளையின் மூலம் இவர்களுக்கு பென்ஷன் வழங்க இயலாது. ஏனென்றால் அறக்கட்டளைக்கு போதிய நிதி இல்லை, வருமானமும் இல்லை. ஆகவே ஓய்வு பெற்ற போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய பென்ஷன் ஓய்வூதியத்தை தமிழக அரசே ஏற்று வழங்க வேண்டும்.
அதாவது இந்த அறக்கட்டளை மூலம் வழங்குவது என்கிற நடவடிக்கையை கைவிட்டு தமிழக அரசே நேரடியாக இவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். ஓய்வு பெறுகிற போது வழங்கப்பட வேண்டிய பண பலன்கள், மானிட்டரி பெனிஃபிட்ஸ், இந்த தொழிலாளர் முறையாக கிடைப்பதில்லை. கடந்த மூன்று வருடங்களாக இதில் கடுமையான சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளன. இப்படிப்பட்ட இந்த சிக்கல்களை எல்லாம் சீர் செய்ய வேண்டுமானால், தீர்வு காண வேண்டுமானால் போக்குவரத்து கழக தொழிலாளர்களையும் அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும். இதுவும் தொழிலாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கை. ஆகவே தமிழக அரசு இந்த கோரிக்கைகளை கனிவுடன் பரிசீலிக்க வேண்டும். தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடும் போராட்டக் குழுவினரை அழைத்து பேசி அதற்கு ஒரு தீர்வை சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்து வண்டிகள், பேருந்துகளாக இருந்தாலும் மற்ற வண்டிகளாக இருந்தாலும் விபத்தில் சிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டால் அதற்கு இன்சூரன்ஸ் என்பது இல்லை. ஆகவே அரசு அப்படி விபத்து நேரிடும் போது தமிழக அரசின் பேருந்து வாகனங்கள் மோதுவதால் அல்லது விபத்து ஏற்படுவதால் அவர்களுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்க ஆவண செய்ய வேண்டும். போக்குவரத்து கழகத்தில் நிலவுகிற இந்த குளறுபடிகளை எல்லாம் சீர் செய்ய ஒரே கோரிக்கை, தொழிலாளர்களின் கோரிக்கை, போக்குவரத்து கழகத்தை சார்ந்த தொழிலாளர்கள் அனைவரையும் அரசு ஊழியர்களாக்க வேண்டும் என்கிற கோரிக்கையாகும். எனவே தமிழக அரசு இதை கனிவுடன் பரிசீலிக்க வேண்டும். ஓய்வூதியம் பெறுகிற இந்த போக்குவரத்து கழகத்தை சார்ந்த தொழிலாளர்கள் அறுபத்தி ஐயாயிரம் குடும்பத்தினருக்கும் நீதி கிடைக்கக்கூடிய வகையில் உடனடியாக பென்ஷன் வழங்குவதற்கு அரசு முன்வர வேண்டும். அதனை அரசே ஏற்று நடத்த வேண்டும் என்று மீண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம்.
தண்ணீர் தட்டுப்பாடு இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் அதிகமாக இருக்குது. இது அரசு எந்த அளவுக்கு செயல்படணும்னு சொல்லிட்டு?
குடித்தண்ணீருக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. கிராமப்புறங்களில் மட்டுமல்ல, நகர்ப்புறங்களில் வாழ்வோருக்கும் இந்த சிக்கல் மேலோங்கி இருக்கிறது. எனவே முன்கூட்டியே உரிய எச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுக்க வேண்டும். இதற்கென்று கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். வாய்ப்புள்ள இடங்களில் கிராமப்புறங்களில்